அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு கவிதையை உங்களிடத்திலே சமர்ப்பிக்கிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் எழுதிய ஒரு கவிதையை இப்போது உங்கள் பார்வைக்கு நான் வைக்கிறேன். ஒரு காதலன், ஒரு காதலி. காதலியின் மீது பற்று கொண்ட அந்த காதலன் தன்னுடைய காதலிக்கு பல்வேறு விதமான பரிசுகளை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறான். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பரிசு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறான். பொதுவாக ஜாதகத்திலே இருபத்தேழு நட்சத்திரங்கள் என்று சொல்லுவார்கள். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ஆக இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களிலே அஸ்வினி நட்சத்திரம் வந்தால் அதையடுத்து ஒவ்வொன்று நட்சத்திரமாக இருபத்தேழு நட்சத்திரங்களாக ஒன்றன் பின் ஒன்றாக வரும். ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு கிழமையிலையும் ஒவ்வொரு நட்சத்திர நாளிலேயும் உனக்கு நான் என்னென்ன வகையான பரிசுகளை கொடுக்கப் போகிறேன் என்று பட்டியலிட்டு அந்த காதலன் காதலிடத்திலே சொல்லுகிறான். அந்த கவிதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். காதலியை பார்த்து அந்த காதலன் பேசுகிறான். மனசுக்கு பிடிச்ச மத்தாப்பே, என் மனதில் உறையும் கித்தாப்பே, தினமும் உனக்கு ஓர் வரிசை திருப்திப்படும்படி தந்திடுவேன். மன்னாதி மன்னன் சூரியன் நாளில் மாணிக்க கல்லை பரிசளிப்பேன். முன்னோர்கள் போற்றிய சந்திரன் நாளில் முத்து மாலையை பரிசளிப்பேன். பாரின் நாயகன் செவ்வாய் நாளில் பவளமோதிரம் பரிசளிப்பேன். படிப்பின் நாயகன் புதனின் நாளில் பச்சை மரகதம் பரிசளிப்பேன். புதையல் நாயகன் குருவின் நாளில் புஷ்பராகத்தை பரிசளிப்பேன். வெள்ளை மனத்தோன் சுக்கிரன் நாளில் வெள்ளிப்பேழையை பரிசளிப்பேன். நீலமேனியன் சனியன் நாளில் நீலக்கல்லை பரிசளிப்பேன். யோகபோகனாம் ராகுவின் நாளில் கோமேதகத்தை பரிசளிப்பேன். ஞானகாரகன் கேதுவின் நாளில் வைடூரியத்தை பரிசளிப்பேன். சந்திரன் மறையும் அமாவாசை நாளில் சரிகை சேலை தந்திடுவேன். சந்திரன் நிறையும் பௌர்ணமி நாளில் சந்தனக்கட்டி சந்தனக்கட்டில் தந்திடுவேன். அசோனிவின் மீன் நாளினிலே அழகிய வீட்டை பரிசளிப்பேன். பரணிவின் மீன் நாளினிலே பச்சை கிளியை பரிசளிப்பேன். கிருத்திகை மீன் நாளினிலே கிரீடம் சூட்டி மகிழ்ந்திடுவேன். ரோகிணிவின் மீன் நாளினிலே ரோஜா மாலை சூட்டிடுவேன்.
மிருகசீரிஷம் நாளினிலே மீனாட்சி சிலையை பரிசளிப்பேன். திருவாதிரையாம் நாளினிலே திருக்குறள் புத்தகம் பரிசளிப்பேன். புனர்பூச விண்மீன் நாளினிலே பூபாலன் சிலையை பரிசளிப்பேன். பூசம் விண்மீன் நாளினிலே பூசும் மஞ்சளை பரிசளிப்பேன். ஆயில்யம் விண்மீன் நாளினிலே ஆகாயவானம் பரிசளிப்பேன். மகம் விண்மீன் நாளினிலே மகமாய் சிலையை பரிசளிப்பேன். பூரம் விண்மீன் நாளினிலே பூமாது சிலையை பரிசளிப்பேன். உத்தரம் விண்மீன் நாளினிலே ஊஞ்சல் ஒன்றை பரிசளிப்பேன். அஸ்தம் விண்மீன் நாளினிலே அட்டிகை ஒன்றை பரிசளிப்பேன். சித்திரை விண்மீன் நாளினிலே சிலம்புகள் இரண்டு பரிசளிப்பேன். சுவாதி விண்மீன் நாளினிலே சூளாமணியை பரிசளிப்பேன். விசாகம் விண்மீன் நாளினிலே விமானம் ஒன்றை பரிசளிப்பேன். அனுஷம் விண்மீன் நாளினிலே அரியணை ஒன்றை பரிசளிப்பேன். கேட்டை விண்மீன் நாளினிலே கேடயம் ஒன்றை பரிசளிப்பேன். மூலம் விண்மீன் நாளினிலே முப்பால் நூலை பரிசளிப்பேன். பூராடம் விண்மீன் நாளினிலே பூமாலை சூட்டி மகிழ்விப்பேன். உத்திராடம் விண்மீன் நாளினிலே உண்டியல் ஒன்றை பரிசளிப்பேன். திருவோணம் விண்மீன் நாளினிலே திருமால் சிலையை பரிசளிப்பேன். அவிட்டம் விண்மீன் நாளினிலே அகராதி ஒன்றை பரிசளிப்பேன். சதயம் விண்மீன் நாளினிலே இதயம் பரிசாய் அளித்திடுவேன். புரட்டாதி விண்மீன் நாளினிலே பூனை படையை தந்திடுவேன். உத்திரட்டாதி விண்மீன் நாளினிலே ஊதாமலரை பரிசளிப்பேன். ரேவதி விண்மீன் நாளினிலே ரேகை சாஸ்திரம் பரிசளிப்பேன் என்றெல்லாம் இப்படி பல்வேறு விதமான பரிசுகளை அந்த காதலிக்கு தருவேன் என்று அந்த காதலன் சொல்லிவிட்டு அந்த காதலியை பார்த்து வாழ்த்தி சில வரிகளை சொல்லுகிறான். அந்த காதலியை வாழ்த்தி, நீ வா வா வானத்திலே வானுலகிலே நிலவும் மலரும் நிலவும் வானும் நிலவும் இருக்குவரை வாழ வேண்டும் என்று அவன் வாழ்த்துகிறான். அந்த கவிதையையும் இப்பொழுது பார்ப்போம். மயிலை போன்ற சாயலை கொண்டு மனித உருவில் வந்தவளே, குயிலை போன்ற குரலை கொண்டு குதூகலம் உலகத்துக்கு உலகுக்கு தந்தவளே, முயலை போல வேகம் கொண்டு முக்கிய பணிகள் செய்பவளே, கயலை போல கண்களை கொண்டு கடிதல் வெற்றியை குவிபவளே, நத்தை ஒன்று வாரம் சுமந்து நாளும் உலகில் நகர்பவளே, தத்தை நிறத்தில் ஆடை அணிந்து சந்தன மணத்தை நுகர்பவளே, யானையை போன்ற நினைவு ஆற்றலை எளிதில் கைவரப் பெற்றவளே, பானையை பிடித்த பாக்கியசாலியால் பா பாரில் உலாவர கற்றவளே, குதிரை போன்ற வேகம் கொண்டு குவலயம் முழுதும் அளந்தவளே, கதிரை போன்ற வேகம் கொண்டு கைவர் நெஞ்சை பிளந்தவளே, புலியை போன்ற வீரம் மிக்க புனிதம் நிறைந்த நங்கையினி, பலியை வென்ற வாமனன் அருளை பலமாய் பெற்ற மங்கை நீ, சிங்கம் போல யானையை வெல்லும் சிறப்பு மிக்க பெண்மணி நீ, தங்கம் போல வெள்ளியை வெல்லும் தகுதி மிக்க கண்மணி நீ, கண்டா மிருகம் போல எதிரியை கலங்க வைக்கும் நங்கை நீ, போண்டா போன்ற உருவமின்றி பொலிவாய் விளங்கும் மங்கை நீ, பசுவை போல பலருக்கும் உதவும் பக்குவம் மிகுந்த மங்கை நீ, சிசுவை போல மனத்தை கொண்ட சிந்தனை மிக்க நங்கை நீ, எருதுகள் போல மேடு பள்ளத்தை எளிதில் கடக்கும் மங்கை நீ, விருதுகள் பெறுவதே தொழிலாய் கொண்ட வீரம் மிக்க நங்கை நீ, பாரடி இந்த மங்கை என்று பலரும் மெச்சிட வாழ்ந்திடுவாய், சீரடி பாபா அருளாலே சிறப்புகள் முழுதும் பெற்றிடுவாய். வாழ்க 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 காதலை நீ வாழ்கவே, வானும் நிலவும் இவ்வுலகில் வாழும் வரை வாழ்கவே. இந்த கவிதையை காதலன் காதலியை பார்த்து பரிசு பொருளை தரக்கூடிய கவிதையையும் அந்த காதலியை போற்றி பாடக்கூடிய அந்த கவிதையையும் இப்போது கேட்டீர்கள். கேட்ட அன்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடியேனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.